இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Goundamani Dinesh Official. சரி சரி, எல்லா வீடியோக்கும் உன் பேரை சொல்கிறீ ராஜான்றீங்க. பின்ன ஏன் பேரை சொல்லாமல் வேற ஒருத்தர் பேரை சொல்லியா வீடியோ போட முடியும்? இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் சிறுத்தையை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
சிறுத்தை.
இது சிறுத்தை வாழும் பகுதி.
You believe me?
நல்ல டேய், குறுக்க பேசுனா அவ்வளோதான் சொல்லுவேன். சிறுத்தை வாழும் பகுதி. சே, சிறுத்தையை கூண்டில் போட்டு அடைச்சிட்டு இருக்கிறாங்கடா.
கரெக்டா இருக்கு.
திறந்து விட்டுருந்தா ஒரு கை பார்த்துருப்பேன். சரி, தப்பிச்சுக்கிச்சு சிறுத்தை. சரி சரி, இருக்கிறதா?
டேய் தம்பி,
என்னடா இது, கோபுரத்தில் உட்காந்த கலசம் மாதிரி உட்காந்து இருக்குது. ஏன் இறங்கி வர மாட்டாப்லையா சாரு?
ஃபர்ஸ்ட் நல்லா வாக்கிங் காமிச்சிச்சு, இவ்வளோ ஜூம்ல வந்துச்சு.
மூச்சு வாங்குது சிறுத்தைக்கு. ஆகா, ஒன்றும் இல்லை. இப்போ அதை அப்படியே தாவி இதை பிடிச்சா கூட ஓடிடுவாங்க. பார்க்குறியா? இதை
அது ஏன் நம்மளே பார்த்து? ஆனால் அதெல்லாம் கிழிச்சிரும்.
அப்படி வாயெல்லாம் கிழிச்சு தச்சுலாம் வைக்க மாட்டாங்க. இது என்ன தேவர் பிலிம்ஸ் படத்தில் வர சிறுத்தையா அது? வாயை கிழிச்சு வைக்க கடிச்சிடாது, சாப்பிட்றோம்.
உள்ள போனா கடிச்சிருமா?
ஏன் கடிக்க போகுது? என்னடா?